எல்லோருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவன் எழுதிய ஆகச்சிறந்த குறள்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற குறள் அற்புதங்க. என்னங்க அப்படி? வாங்க பார்க்கலாம். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும்ன்றார், தடிந்தெழிலி தான் நல்காது ஆகி விடின். என்னங்க சொல்றாரு? ஒண்ணுமே புரியலையே. சொல்றாரு பாருங்க வள்ளுவன். எப்படிப்பட்டு எழுதுறாரு பாருங்க. இவரால மட்டும்தான் எப்படிங்க இப்படிலாம் யோசிக்க முடியுது தெரியல. பெரிய கடல் நம்ம சொல்றோம். கடல் எவ்வளவு பெருசுங்க? ரொம்ப பெருசு. எவ்வளவு ஆழங்க? ரொம்ப ஆழம். அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடிய அந்த கடலு வற்றி போகுமா? எப்போ சார் வற்றி போகும்? மழை நீர் பொழியக்கூடிய மேகங்கள் மழை நீரை பொழியவில்லை என்றால் கடலும் வற்றி போகும் சொல்றாருங்க. உண்மைங்க, இது அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். மேகம் மட்டும் மழையை பொழியவில்லை என்றால் கடல் நீரில் இருந்து ஆவியாகி மேகம் மழையை பொழிகிறது. அந்த மழை பொழியவில்லை என்றால் கடல் நீரும் வற்றி போகும்ன்றார். எப்படிங்க இவரால் மட்டும் இவ்வளவு சிந்திக்க முடியுது? சொல்றாரு பாருங்க. இந்த நீரின் அவசியத்தை உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் மழை நீரை எப்படி பாதுகாப்பது என்பது எல்லோரும் உணர வேண்டும். அதை சொல்கிறார் பாருங்க. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காது ஆகி விடின் அப்படின்றார். மழை நீர் பொழியவில்லை என்றால் கடலும் குன்றும் வற்றி போகும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாருங்க. ஆகையினால நம்ம மழை பொழியும் பொழுது மழை நீரை சேமிப்போம், மழை நீரின் வளத்தை பாதுகாப்போம், நீரின் வளம் காப்போம். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்திப்பதிலிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முனைவர் பா. MOHIDEEN BASHA. நன்றி.